ராமநாதபுரம் மாவட்டம் பெரியபட்டினத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் பெண்கள் அமைப்பான விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக பாலியல் அத்துமீறல்களை கண்டித்தும் பெண்களுக்கு எதிராக அரங்கேறி வரும் கொடுமைகளை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மோசமான நிலையில் இருக்கிறது என்பதற்கு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற இந்த விஷயம் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. தானாகவே அந்த பெண்ணே முன்வந்து நான் பாலியல் வன்முணர்வுக்கு பா பாலியல் வன்முணர்வு செய்யப்படும் பொழுது மாதவிடாய் காலத்தில் இருந்தேன். அப்பொழுது அவனிடம் பாலா போனவனே, நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன் என்று கதறி அழுதும் கூட என்னை விடாமல் பாலியல் வன்முணர்வு செய்தான் என்று அவளே அவளுக்கான நீதியை கேட்கிறாள் என்றால் நமக்கெல்லாம் தெரியும், இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகம் எது? அண்ணா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் கூட ஒரு சரியான பாதுகாப்பை செய்ய முடியவில்லை என்றால் தமிழக முதல்வரே, நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பீர்களே, அடிக்கடி கொப்பை கொக்கரிப்பீர்களே, எந்த கொம்பனாலும் எங்கள் ஆட்சியை கொலை செய்ய முடியாது என்பதாக. இதுதான் உங்கள் தமிழக ஆட்சியா? உங்கள் ஆட்சியில் தான் இத்தனை கொடூரங்கள் நடந்திருக்கின்றது. ஆறு மாதங்களுக்குள் இத்தனை பாலியல் வன்முறை நடந்திருக்கின்றது. உங்களுடைய செயல்பாடு என்று என்னவென்று
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது பாலியல் அத்துமீறலை.
விமன் இந்தியா மூவ்மெண்டுடைய மாவட்ட தலைவர் பேசுகிறேன். நாங்கள் இன்றைக்கி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கோம். அது ஏதோ இன்றைக்கி நடத்தினதில்லை. நாங்கள் தொடர்ந்து இந்த பெண்களுக்காக பாதிப்பா பாதுகாப்பு குறித்து தொடர்ந்து இந்த பாலியல் வன்முணர்வை கண்டித்து நாங்கள் தமிழக அரசை கேள்வி கேட்ட வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த பாலியல் வன்புணர்வுங்கிறது மிக மோசமான ஒரு நிலையில் நடந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா, அந்த பெண் பாலியல் மாதவிடாய் காலத்தில் இருந்திருக்கா அப்படிங்கிறது வந்து ரொம்ப மனசை வந்து உருக்குது. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, பொள்ளாச்சியில் அதிமுககாரவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிக்கிருக்காரு. இந்த மாதிரியான மெத்தனத்தனமான இந்த கேள்விகளுக்கு நாங்கள் வந்து வன்மையாக க கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய பல்கலைக்கழகத்தில் ஒரு சிசிடி கேமரா கூட இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, தமிழக முதல்வரால் இந்த சாராய குடோனுக்கு கேமரா வைக்க முடியுது, குளிரூட்டப்பட்ட ஏசி ரூம் வைக்க முடியுது, அந்த பாட்டில்கள் உள்ள மதிப்பு கூட எங்களுடைய பெண்களுக்கு இல்லையா?